மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போள மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பம் மட்டும் கட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதான் முழுசா தெரிஞ்சவங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால இதனாலதான் மேசராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லோருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கோ கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு திருந்திடும் உழைக்கக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே கடந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிரிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உங்கள்டையே புட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மேசராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் ஏழரசனியானது நடந்துக்கிட்டு இருக்குது அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவானை வந்து கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு வந்தார் அந்த டைமில் உங்களுக்கு ஏழரசனியானது தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதங்களாகவே ரொம்பவும் கஷ்டமும் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியான ஸ்டார்ட் ஆகும் போகுது அது என்ன சாமி சனியுடைய வக்கர பயிற்சி எதை புதுசாக சொல்றீங்களே அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்ட சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார் இதுதான் அந்த சனியுடைய வக்கர பயிற்சி ஏன்னா இந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி மூலமாக நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க நிறைய உங்கள் வாழ்க்கையில் இழந்திருப்பீங்க என்னடா அவ்வளவுதான் நம்ம ஏழரசனி வந்துருச்சு நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சா அப்படின்னு நிறைய நபர்கள் பயந்துகிட்டு இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது இந்த சுக்கர பயிற்சியோட பலன்கள் பாத்தீங்கன்னா இது வந்து பொது பலனாகவே பார்க்கப்படுது பன்னெண்டு ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியோட பலங்கள் மட்டும் கிடைக்காமல் இருந்தது மீது எல்லா ராசிக்குமே இந்த குரு பயிற்சியோட பலன்கள் வந்து கிடைச்சிருச்சு உங்களுக்கு ஏழரசனி அறம் அதனுடைய பலன்கள் வந்து கிடைக்காம போச்சு இனி இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக குரு பயிற்சி பலன்கள் வந்து முழுமையாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது இனி வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்திலே போன்றுள்ள ஒரு நாட்களாகவே மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க தகுதிக்கு ஏற்ப இங்க நினைச்ச மாதிரி நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது ரொம்ப வந்து இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை நேரடியா இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றதும் முழுவதுமாகவே இருக்காது அந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பறக்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே நீங்க எத்தனை நாள் வேலை செஞ்ச இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்துல நீ எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க என்ன நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சந்தை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் மேங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது மேசராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய மேசராசி ஆண்கள் வந்து இன்னும் திருமண நிலை அடையாம ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணியிலிருந்து மேசராசி ஆம்பிளோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரிட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ இல்ல ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ இல்ல நம்ம கேரட்டை பத்தி தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி சாமரிக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சுற்று தர்ப்படுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்கள் சமயம் குழந்தை பக்கத்திற்காக இங்கே மேசராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல்களில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிவில் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவர் மனைவி எல்லோருமே டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் இருவரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்விங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேசராசிக்காரங்க மட்டும்தான் ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு இந்த விரயச்சனியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருந்ததுனால அடிக்கடி காதலில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை இதன் மூலமாக வந்து நிறைய பிரேக்கப் வந்து அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைக்கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனி வேலையோ போலி வேலையோ நீ எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் விரைவில் மேசரசிக்காரங்க வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கலாம் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான கருத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் போது வளர்ச்சி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக போகுது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த உறவை விட்டு விலகிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களை விட்டு பிரிந்து போன ஏதாவது ஒரு உறவு அது வந்து நண்பராக இருக்கலாம் எனக்கு காதலியாக இருக்கலாம் அல்லது ஒரு சொந்தக்காரர்களாக இருக்கலாம் மீண்டும் உங்களை தேடி விரைவில் அந்த உறவு வரப்போகுது ஏன்னா அந்த உறவு இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் துணையாகவும் இருந்திருப்பாங்க அந்த உறவு ஏதாவது ஒரு பிரச்சனை காரணத்தால் விலகி போயிருக்கலாம் மீண்டும் அந்த உறவு உங்கள் வாழ்க்கையை நோக்கி விரைவில் வரப்போகிறாங்க